இன்றைக்கி உலக குரல் தினமாக அனுசரிக்கப்படுகிறது, கடைபிடிக்கப்படுகிறது. உங்களுக்கு பிடித்தமான குரல்களை நீங்கள் சொன்னீங்கன்னா நிகழ்ச்சி இன்னும் கூடுதல் சிறப்பாக இருக்கும் அப்படின்றத சொல்லி இணைப்பில் வரக்கூடிய நேயர் வருக. வணக்கம்.
அன்பு சகோதரருக்கு வணக்கம்.
வணக்கங்க.
கிருஷ்ணகிரி மாவட்டம் கெங்காவரம் தேன்மொழி ஐயா.
தேன்மொழியம்மா வணக்கம், சொல்லுங்கள்.
வணக்கம் வணக்கம்.
நல்லா இருக்கீங்க?
சமுதாய வாடின்றது ஒரு அகிலத்தை ஆளக்கூடிய ஒரு செல்வாக்கு பெறணும்னு என்னுடைய வாழ்த்துக்கள் ஐயா.
ரொம்ப ரொம்ப நன்றிங்கம்மா. அம்மா என்ன பண்ணுறீங்க? அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போது இன்றைக்கி தான் பேசுகிறீங்களா இல்லை எப்படி?
ஆமா, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ஐயா.
சரி, என்ன பண்ணுறீங்க? எங்கே மறுபடியும் சொல்லுங்கள், உங்களுடைய முகவரி எங்கே இருந்துன்னு?
கிருஷ்ணகிரி மாவட்டம் கெங்காவரம் தேன்மொழி,
கெங்காவரம் எங்கே இருக்குங்க அது?
சந்தூர் பக்கங்க ஐயா.
இங்கே போச்சம்பள்ளி சந்தூர்.
போச்சம்பள்ளி சந்தூர்.
ஓ, நம்ம ரேடியோ எடுக்குதாங்க?
அருமையா எடுக்குதுங்க ஐயா. எங்க வீட்ல எல்லாம்
அருமை அருமை, நல்லது. ரொம்ப நன்றிம்மா, வாழ்த்துக்கள். சொல்லுங்கள், தேன் மூலியமாக என்ன பண்ணுறீங்க?
ஆடு மாடுமே தான் சார் மேய்க்கிறேன்.
ஆஹா, சரி சரி. உங்களுக்கு உதவியாக இருக்காமா நாங்கள் வானொலி?
ஆமா, நன்றிங்க ஐயா, ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள்.
சரி சரி, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக சொல்லுங்கள். இன்னைக்கு வந்து சொல்லுங்கள்.
எங்களுடைய எழுந்தா எங்க பிள்ளைங்களுடைய குரலை நாங்க செல்லுல புடிச்சு வச்சுக்குவோங்க சார். அது எப்படி அவங்க சிரிக்கிறாங்க, எப்படி பேசுறாங்க அப்படின்றத அதை வந்து பிடிச்சி ஒரு சந்தோஷப்படுத்துவோம்.
சரி,
அடுத்தது நாங்க எழுந்து வெளியே வரும்போது ஆடு மாடு கத்துவோம், அது ஒரு சந்தோஷம் எங்களுக்கு.
சூப்பருங்க. நீங்கள் சொன்ன உடனே ஐயன் வள்ளுவனுடைய குரல், குழல் இனிது யாழ் இனிது என்பார் தம் மக்கள் மொழி கேளாதவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவார்.
ஆமா எங்களுக்கு.
தன்னுடைய உங்களுடைய குழந்தை
ஆமாங்க. அப்படியே வெளியில ஒரு 10 அடி போனாங்கன்னா மயிலெல்லாம் நிறைய முன்னாடி இருக்கும். காட்டு பக்கம் தான் இருக்கிறோங்க ஐயா நாங்க.
சூப்பர்.
அதனால அந்த மயிலுங்க அழகா விளையாடுறது, அதுங்க இது பண்றது, கத்துறது, அதனுடைய ஒலி இன்னும் அப்படியே மெய் சிலிக்க வைக்கும் எங்களை.
கொடுத்து வச்சிருக்கணுமே அந்த மாதிரி இருக்கிறதுக்கு. அருமை, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா தேன்மொழிமா நீங்கள் பேசுனதுக்கு.
ஆமாங்க ஐயா.
தொடர்ந்து
அதனால சிவாஜி சார் குரல் எனக்கு பிடிக்கும்.
அருமை.
மேடையில பேசுறதுக்கும் அது ஒரு மகிப்புத்தன்மை, அது உன்னுடைய பேச்சிலேயே பதவி பிரமாணம் கிடைச்ச மாதிரி ஒரு அலை வரும்.
அந்த வசன உச்சரிப்பு இன்னைக்கும் கூட நீங்கள் வந்து ஒரு நடிகர் ஆகணும்னு ஆசைப்பட்டவங்க எல்லாருமே அந்த வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய வசனத்தை கேட்டு தான் நடித்து காமிச்சு தான் அவங்க வந்து திரைப்பட உலகில் கேட்குறாங்க.
ஆமா ஆமா, எவ்வளவோ நடிகர்களுக்கு ரோல் மாடலா இருந்த ஒரு நல்ல மனிதர்.
அருமை, சூப்பர்.
ஆமா, அவருடைய குரலுக்கு இன்னைக்கு நன்றி தெரிவிக்கிறேன்.
அருமை, சூப்பர்மா. ரொம்ப ரொம்ப வாழ்த்துக்கள். உங்களுடைய பேச்சு மிக அருமையாக இருந்தது, நல்லா இருந்தது. வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்ங்க ஐயா.
நன்றி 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 நன்றி.